ஏழாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்ணி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கடி கட்டுரை நான் விரும்பும் தலைவர் அடுத்த வகுப்பில் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இன்றைக்கி நாம் அதுதான் பார்க்க போகிறோம். நான் விரும்பும் தலைவர். இதை வந்து நீங்கள் கட்டுரை ஏட்டில் எழுத போகிறீங்க, சரியா? கட்டுரை ஏட்டில் எழுதணும். கட்டுரை எண் மூன்று மூன்றுன்னு போட்டு அழகாக எழுதுங்க. இன்னைக்கு இன்னைக்கிட்ட தேதியை போட்டுக்கோங்க, புரியுதா? நான் விரும்பும் தலைவர், இது வந்து இடது பக்கம்தான் எழுதணும். இதை தவிர வேறு எதுவுமே இடது பக்கம் எழுதக்கூடாது, புரிஞ்சுதா? நான் விரும்பும் தலைவர் இது மட்டும்தான் இடது பக்கம் இருக்கணும், மற்றது எதுவுமே இடது பக்கம் எழுதக்கூடாது, சரியா? அடுத்து பாரு, வலது பக்கம். அடுத்து வலது பக்கம் பாருங்க, இதை எழுதணும். கட்டுரை எண் அதே மாதிரியே எழுதிடணும், சரியா? கவனி, கட்டுரை எண் மூன்று, தேதி போட்டுக்கோ. மேலே வரக்கூடிய அந்த ரெட் கோடை அதை விட்டுறணும். தலைப்பு எழுதிட்டு அதுக்கும் கீழே ஒரு கோடும் விட்டுறணும், புரிஞ்சுதா? இடையில இருக்கக்கூடிய கோட்டில் தான் எழுதணும், நான் விரும்பும் தலைவர், புரிஞ்சுதா? அடுத்து பாருங்க, குறிப்பு சட்டகம். அடுத்து என்னது? குறிப்பு சட்டகம். என்னென்ன இருக்குது? குறிப்பு சட்டகம் அப்படின்னு எழுதிட்டு அதனுடைய இந்த கடைசியில் தான், இங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இந்த இடத்துல தான், புரிஞ்சுதா? அழகாக எல்லாம் ஒரே நேராக வர மாதிரி எழுதணும், சரியா? ஃபஸ்ட்டு பாருங்கள், முன்னுரை. ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? முன்னுரை, பிறப்பும் இளமையும், காந்தியடிகளை சந்தித்தல், சர்தார், இரும்பு மனிதர், மறைவு, முடிவுரை. புரிஞ்சுதா? இது எல்லாத்தையும் எழுதிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸ்கேல் வச்சு பென்சிலில் என்ன பண்ணணும், அழகா இப்படி அழகா ரெண்டு கோடு போடணும், சரியா? ரெண்டு லைன் போடணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், புரிஞ்சுதா? ஸ்கேல் வச்சு நீங்கள் போடணும், புரிஞ்சுதா? அடுத்து பாருங்கள், முன்னுரை. அடுத்து முன்னுரை. முன்னுரை எழுதிட்டு அடுத்த கோட்டில் மார்ஜின்லேருந்து கொஞ்சம் தள்ளி தான் எழுதணும், ஸ்டார்ட் பண்ணணும், புரிஞ்சுதா? நான் விரும்பும் தலைவர் சர்தார் வல்லபாய் படேல். ஏன் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுபவர் இவர். உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா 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 என்று பாரதியார் கூறிய தொடர் இவருக்கே பொருந்தும். தன்னலமற்ற தொண்டு, இந்த இடத்துல புள்ளி வைக்கணும், புரியுதா?
பொ இவருக்கே பொருந்தும். இந்த இடத்துல புள்ளி வச்சுக்கோங்க. அடுத்து தன்னலமற்ற தொண்டு, கடமை உணர்வு, துணிவு ஆகிய பண்புகளை கொண்டு திகழ்ந்தவர் என்பதால் நான் விரும்பும் தலைவர் இவர் என எழுதுகிறேன். புரிஞ்சுதா? அடுத்து பிறப்பும் இளமையும். வல்லபாய் படேல் குஜராத்தில் உள்ள வல்லபாய் படேல் குஜராத்தில் உள்ள நாடியாடு என்னும் சிற்றூரில் முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் பிறந்தார். இவருடைய தந்தை ஜாடுவர் பாய் படேல் ஜாடுவர் வாய் ஜாடுவர் பாய் படேல், தாயார் லாத்பாய். வல்லபாய் மெட்ரிகுலேஷன் தேர்வில் வெற்றி பெற்று வழக்கறிஞரானார். வழக்கறிஞராக இருந்திருக்கார். புரிஞ்சுதா? அடுத்து பாருங்க, காந்தியடிகளை சந்தித்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு படேலின் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட்டது. அதுக்கு என்ன காரணம்? காரணம் அவர் காந்தியடிகளை சந்தித்ததே ஆகும். படேல் தேசபக்தர் ஆனார். காந்தியடிகளை பார்த்த உடனே இவர் தேசத்தினுடைய மீது பற்று, தேசபக்தரானார். எளிய வாழ்க்கையை மேற்கொண்டார். பீகாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உண்டாகிய இடர்களை நீக்க மேற்கொண்ட முயற்சி அவரது புகழை மேம்படுத்தின. புரியுதா? பீகாரில் ஏற்பட்ட அந்த நிலநடுக்கத்தினால அந்த உண்டாக்கிய அந்த இடர்களையெல்லாம் நீக்கிறதுக்காக இவர் ரொம்ப முயற்சி செய்திருக்காரு. புரியுதா? அதுக்கப்புறம் முயற்சி அந்த முயற்சி தான் அவரை வந்து புகழை மேம்படுத்தின, அவரதுடைய புகழை வந்து இன்னும் அதிகப்படுத்துது. புரிஞ்சுதா? அடுத்து சர்தார் பர்தோலி சத்தியாகிரகம். பர்தோலி சத்தியாகிரகம் இந்திய விடுதலை போருக்கு அடிப்படை. இந்திய விடுதலை போருக்கு அடிப்படை. அந்த அந்த வரிகொடா இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர் படேல். காந்தியடிகள் படேலை சர்தார் படைத்தலைவர், சர்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்? படைத்தலைவர் என கூறி பாராட்டினார். சர்தார் அப்படின்னு கூறி பாராட்டுறார். அடுத்து இரும்பு மனிதர் என அழைக்க எப்படி அழைச்சாங்க, ஏன் சொன்னாங்க அப்படிங்கிறது. இரும்பு மனிதர். விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் துணை தலைமை அமைச்சராகவும் உள்துறை அமைச்சராகவும் படேல் பணி செய்தார். குஜராத் மாநிலத்தின் ஜூனாகட் குஜராத் மாநிலத்தின் ஜூனாகட் சமஸ்தானமும் ஹைதராபாத் நிஜாமும் இந்தியாவின் சேர மறுத்த போது இந்தியாவினோட இந்தியாவில் சேர மறுத்த போது.
உறுதியான இந்தியாவின் சேர, இந்தியாவின் வராதுக்குன்னு இந்த இடத்துல இந்தியாவில், இந்தியாவுடன் சேர மறுத்தபோது உறுதியான நடவடிக்கை எடுத்தால் இந்தியாவின் எடுத்ததால் இந்தியாவின் இரும்பு மனிதர் என புகழப்பட்டார். புரியுதா? கவனி, இன்னொரு தடவை படித்து காமிக்கிறேன் பாருங்க. விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் துணை தலைமை அமைச்சராகவும் உள்துறை அமைச்சராகவும் படேல் பணி செய்தார். குஜராத் மாநிலத்தின் ஜூனாகட் சமஸ்தானமும் ஹைதராபாத் நிஜாமும் இந்தியாவுடன், இந்த இடத்துல இந்தியாவின் வராது, இந்தியாவுடன் இந்தியாவுடன் சேர மறுத்தபோது உறுதியான நடவடிக்கை எடுத்ததால் இந்தியாவின் இரும்பு மனிதர் என புகழப்பட்டார். புரிஞ்சுதா? அடுத்து மறைவு. இடைவிடாத பணிகளால் படேலது உடல் நலம் குன்றியது. ரொம்ப முய தொடர்ந்து வேலை செஞ்சிட்டே இருந்ததுனால அவருடைய உடல் நலம் குன்றியது. பதினைந்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் படேல் இறந்தார். இடது பக்கம் எழுதக்கூடாது, அடுத்தடுத்து எழுதுறதெல்லாம் என்ன பண்ணணும்? வலது பக்கமாக தான் எழுதணும். புரிஞ்சுதா? சரி, அடுத்து முடிவுரை. படேல் இன்றும் நம் நெஞ்சங்களில் வாழ்கிறார். நாட்டுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை. என்னது? நாட்டுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை. இவரது நினைவாக குஜராத்தில் நூற்றி எண்பத்தி இரண்டு மீட்டர் உயரமுள்ள படேல் அவர்களின் சிலை நிறுவப்பட்டுள்ளது. புரிஞ்சுதுங்களா? நல்லா அழகாக எழுதி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். புரியுதா? அடித்து அடித்து எழுதாதீங்க. கையெழுத்து அழகாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். எழுத்துக்கள்லாம் தெளிவாக எழுதி அனுப்பணும். புரியுதா? நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.